ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ள வீடியோவில் நிறைய எங்கள் பழ செடிக்கு என்ன உரம் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டில் இருக்க பீனட் செடிக்கு நான் வந்து யூஸ் பண்ணுற உரம் பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியான்னு ஒரு உரம். அது 1 டீஸ்பூன் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் கலக்கி நீங்கள் செடிக்கு, பழ செடிக்கெலாம் நீங்கள் தெளிச்சிருந்தீங்கன்னா நல்லா காய் போடும். இங்கே பாருங்கள், நான் தெளித்தேன், இந்த தடவை தெளிச்சிருந்தேன் செடியில். பாருங்கள், நிறைய பிடிச்சிருக்கு காயெலாம். இது பீனட் செடிக்கு நான் தெளிச்சிருக்கேன். பாருங்கள், பூ நிறைய பிடிச்சிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டு செடிக்கு நீங்கள் பஞ்சகாவியா உரம் அடிக்கலாம். அதாவது முக்கியமாக பழ செடிக்கு நீங்கள் அடிக்கலாம். நல்லா காய் பிடிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் வீக்லி ஒன்ஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். வாரத்து ஒருக்கா பஞ்சகாவியா உரம் நீங்கள் செடிக்கு தெளித்து வந்தீங்கன்னா நல்லா காய் கொடுக்கும்.